வணக்கங்க. இன்னைக்கு எங்க அம்மா வந்து மீன் கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. என்னெல்லாம் வாங்கியிருக்காங்கன்னு பாப்போமா? நம்மளுக்கு இல்லையோ,
ம்.
எங்களுக்கு இல்லை பார்த்துடுங்க, எங்க அண்ணன் வீட்டுக்கு. கேரட்டு
இருபது ரூபா கேரட்.
இருபது ரூபா கேரட். ம்ஹும். எல்லாம் குட்டி குட்டியா இருக்கு கேரட். இது வந்து எப்படி தெரியுமா இருக்கு, சோனியா வைக்கிற பொம்மை மாதிரி இருக்கா? கிட்ட காட்டுங்க. ஆனா நம்ம என்ன பண்ணிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேரட். இப்போ ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கும் லாரி பிடிச்சி. வாஷ் பண்ணாம சாப்பிட்டுட்டீங்க, ஐயோ இதெல்லாம் பார்த்தாங்கன்னா மாணவர்கள் இளைய சமுதாயம் என்ன ஆகிறது அப்படின்னு சொல்லிட்டு, இளைய சமுதாயத்துக்கு வேணா நான் தான் கழுவி சாப்பிடுங்கன்னு சொல்லி ஒரு கிளாஸ் எடுக்கணும் பத்தியெல்லாம். ஐயோ கடவுளே. ம் ஒன்றும் செய்யாது. ம் வச்சுருவோம். அதுதான் முட்டை.
இங்கே மறைஞ்சு விழுந்துறாங்க.
ம் எம்மா உழாது, எம்மா மறைஞ்சு விழுந்துராம மறைஞ்சு விழுந்துராம. அது என்ன மலைக்கு மேலையா இருக்கு? எப்படியும் எங்க அண்ணன் வீட்டுக்குன்னா சூறம் வாங்கியிருப்பா கரெக்டா?
இல்லை,
ஐயோ ஐயோ எல்லாம் கிலோ வந்துச்சு.
சூரையே வரல.
சூறம் வரலையோ? நிறைய மீன் இருக்கு இன்னைக்கு. எவ்வளோ இது?
ஆமாம், நூறுரூவா.
நூறுரூவாயா? ஐம்பது சாலம் இருக்காது. எண்ணூறு எவ்வளோ இருக்குன்னு?
சாள ஐம்பது ரூபா. வேற ஒரு மீன் இருக்குல்ல.
சாலை ஐம்பது ரூபா. ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னிரெண்டு ம் பதினாலு பதினாறு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு இருபத்தி ஆறு இருபத்தி எட்டு முப்பது முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு சாலை ஐம்பது ரூபா. எக்ஸ்ட்ரா ரெண்டு ரெண்டு பூச்சி பூச்சி மீன்.
அது இன்னொரு இன்னொரு மீன் இருக்குல்ல.
இன்னொரு மீன் என்னது? இல்லை இல்லை நான் நிறைய கிடக்கு.
இருக்கு.
முப்பத்தஞ்சு சாலை. இது என்ன மீன்?
அது செவ்வாய் மீன்.
செவ்வா மீன்.
ஐம்பது ரூபா.
செவ்வா வாப்பளந்துருச்சு. செவ்வா ஐம்பது ரூபாயா?
ம்.
இதுவும் ஐம்பது ரூபா தான். ஓகேவா? ம் உங்கள் ஊரில் இதெல்லாம் எவ்வளோ ரூபாய் கிடைக்குங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. என்ன லைக் பண்ணுங்க. Thank you.